ஹாய் வீவர்ஸ், விஜய் டிவியின் குக் வித் கோமாளி 5 நிகழ்ச்சி வந்து வழக்கமாக பல சுவாரஸ்யங்களோட தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் கடந்த சில தினங்களாக இந்த ஷோ டாக் ஆஃப் the டவுனாக மாறியிருக்கு. இந்த நிகழ்ச்சியில் தன்னை குக்காக செயல்பட்டு வரும் மற்றொரு ஆங்கர் வந்து சிறப்பாக செயல்பட விடலை அப்படின்னு குற்றம் சாட்டி மணிமேகலை இந்த நிகழ்ச்சியிலேருந்து விலகும் முடிவை எடுத்திருக்கிறாங்க. அவங்களால அடுத்தடுத்து சமூக வலைதள பக்கங்கள் பற்றி எரிஞ்சுக்கிட்டு வருது. ஆனால் ஒரு பக்கம் பிரியங்கா வெளிநாட்டிற்கு சுற்றுலா சென்றது போல மணிமேகலையும் அடுத்தடுத்து தன்னுடைய பணிகளில் கணவருடன் பிஸியாக இருக்காங்க. தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் வீடியோக்களை வெளியிடுவதிலையும் மும்முரம் காட்டிட்டு வராங்க. விஜய் டிவியின் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் துவக்கம் முதலே பங்கேற்றவர் வந்து மணிமேகலை. கடந்த 4 சீசன்களாக கோமாளியாக இருந்த இவர் தற்போது 5வது சீசனில் ஆங்கராக மாறிட்டார். கடந்த சீசன்லேயே ஆங்கராக மாறும் தன்னுடைய ஆர்வத்தை இவர் காட்டி வந்த நிலையில் அந்த அவரது கனவு வந்து இந்த சீசனில் நிறைவேறிடுச்சு. ரக்ஷனுடன் இணைந்து குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. இந்த நிகழ்ச்சி தற்போது இறுதி கட்டத்தை எட்டி இருக்குது. வரும் அக்டோபர் முதல் வாரத்தில் பிக் பாஸ் வந்து துவங்க இருக்கிறதுனால குக் வித் கோமாளி நிகழ்ச்சி இறுதி எபிசோடு ஷூட்டிங் வந்து எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த நிகழ்ச்சியில் டைட்டில் வின்னராக பிரியங்கா தேர்வாகி உள்ளதாக கூறப்பட்டிருக்கிற நிலையில் அவர் அந்த ஷூட்டிங்கை நிறைவு பண்ணிட்டு வெளிநாட்டிற்கு சுற்றுலா கொண்டாட்டத்திற்கு பறந்துட்டாரு. இந்த நிகழ்ச்சியில இருந்து விலகும் முடிவை கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அறிவிச்சாங்க மணிமேகலை. நிகழ்ச்சியுடைய ஆங்கர் ஒருவர் தன்னை சிறப்பாக செயல்பட விடலை, தன்னுடைய சுயமரியாதை முக்கியம் அப்படிங்கிறதுனால இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகும் முடிவை எடுக்கிறதாகவும் இந்த வீடியோ மூலம் சொல்லியிருந்தாங்க. அவரது இந்த முடிவு ஏராளமான ரசிகர்களால் மட்டும் இல்லாமல் பிரபலங்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த விவகாரத்திற்கு பலரும் கொந்தளிச்சு பிரியங்காவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சும் ஆதரவாகவும் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இது குறிச்செல்லாம் கவலை கொள்ளாமல் தன்னுடைய இயல்பான வாழ்க்கையை மேற்கொண்டு வருகிறாரு மணிமேகலை. தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் அடுத்தடுத்த வீடியோக்களை வெளியிட்டு வராரு. தற்போது தீபாவளிக்கு பட்டாசுகள் வாங்க சிவகாசிக்கே தன்னுடைய கணவர் ஹுசைனுடன் போயிருக்காரு மணிமேகலை. இந்த வீடியோவை தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறாரு. இந்த வீடியோடைய துவக்கத்திலேயே தனக்கு சப்போர்ட்டாக இருந்த அனைவருக்குமே அவர் நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. இது குறித்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தற்போது அவர் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து விலகிய நிலையில் அவருடைய ஆதரவும் அவருக்கு கிடைச்சி வருவது அவருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இதனிடையே சிவகாசியில் தங்களுக்கு பிடிச்ச பட்டாசுகளை வாங்கிய ஹுசைன் மற்றும் மணிமேகலை தமிழ் சில பட்டாசுகளை அங்கேயே கொளுத்தி மகிழ்ந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது பற்றிய அப்டேட்களை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.